ஒரு ஃப்ரெண்டு இருப்பாரு, அவர்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. மங்கள்தீப், இதயத்திலிருந்து இறைவனோடு பேசுங்கள்.
நம்ம அந்த அவதாரங்களை பற்றி பேசும்போது அந்த புத்தர் பற்றின அந்த கான்செப்ட் வந்து நீங்கள் வந்து இந்த பூர்ண அவதாரங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு சொல்கிறீங்க. அதுலேயுமே நம்ம நிறைய இடங்களில் பார்க்குறோம். பிறகு வந்த வந்து அது விஷ்ணு சாஸ்திரமாக இருக்கட்டும், விஷ்ணு சாஸ்திரமாக இருக்கட்டும், பகவத்கீதையாக இருக்கட்டும், எல்லாரும் கொண்டாடுறதா இருக்கட்டும், எல்லாருக்குமானவராக கிருஷ்ணர் வந்து பிளேஸ் a very major role. நம்ம வந்து அது குழந்தைகள்லேருந்து நம்ம எல்லாருமே ராமர் அவதாரம் போட்டு குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதில்ல, கிருஷ்ண அவதாரம் போட்டு தான் அனுப்புகிறோம், ராதையை போட்டு தான் அனுப்புறோம். அப்போ கிருஷ்ணர் வந்து எல்லாருக்குமான, அவர் வந்து ஒரு பரமபுருஷராக இருக்கிறார், வந்து பயங்கரமான ஒரு வீரியமானவராக இருக்கார், குழந்தை கிருஷ்ணராக இருக்கார், ஜாலியாக இருக்கார். ஸோ எல்லா காதலுக்காக வந்து கண்ணன் கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம். ஸோ வந்து அது சைல்டாக இருக்கட்டும், அது வந்து அடல்ட்டாக இருக்கட்டும், அது வந்து ஒரு பெரிய ஒரு ஞானவானாக இருக்கட்டும், சக்திமான எல்லாத்துக்குமானவர். இந்த கிருஷ்ணர் வந்து நம்ம இஸ்கானில் நம்ம பார்க்குறோம், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கன்சா வந்து முழு முதற் கடவுள் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து எப்படி வந்து விநாயகர் வந்து முதல் கடவுள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களோ, அது மாதிரி வந்து இஸ்கானில் வந்து முழு முதற் கடவுள் பெருமாள்னு சொல்கிறாங்க. இந்த கிருஷ்ணருடைய இந்த ஸ்பெஷாலிட்டி எங்கேருந்து வருது? அப்படி தானா அது? அது என்ன நம்ம கீதையில் பின்னாடி பார்க்குறோம், நம்ம வந்து அவர் வந்து நான் தான் அவன், நான் தான் இவன், நான் தான் என்னெல்லாம் the best அப்படின்னு வச்சுக்கோ, அது பூரா நான், எது எதுல நீ என்னென்ன பெஸ்ட்டு பார்க்கு அதெல்லாம் நான் சொல்லி. ஸோ அது அவதாரங்களையும் பெஸ்ட்டு கண்ணர் தான், கண்ணன் தான் புரிஞ்சுக்கலாமா?
பொதுவாக இது அடியனுடைய ஒரு கருத்து பாண்டேஜி. அவதாரங்களில் நம்ம பொதுவாக இது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறத விட பெஸ்ட் அமங் ஈக்குவல்ஸ்னு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை உண்டு. எல்லாமே ஈக்குவல் தான், அதில் இது ஒரு பெஸ்ட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா நரசிம்ஹாவதாரம் குறைச்சலான சமயத்துக்கு தான் வந்தார் பெருமாள். ஒன்று ஒரு இடத்துல பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சுட்டு மேல் படிப்பு படித்து அதெல்லாம் இல்லை, வந்தார், காரியத்தை முடிச்சார், கிளம்பினார். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச அவதாரம் நரசிம்ம அவதாரம். ஏன்னா ஒரு பக்தன் கேட்ட பிறகு உடனே வரார் பாருங்க. அப்பேற்பட்ட பிரசன்னமான பெருமாள் தான் இன்னைக்கு நமக்கு தேவை. எல்லாருக்கும் அப்படிதான் வேணும் இல்லையா? இப்போ ராமர் கிருஷ்ணர்னா ஏன் சுவாமி அவரே கஷ்டப்பட்டார், அவர் நம்ம கஷ்டத்தை எங்க போக்குவருங்கிறா. நரசிம்மர் அப்படி இல்லை, வந்தார், காரியத்தை முடிச்சுப்பார், கிளம்புவார். எங்க ஆச்சாரிய 45ஆம் பட்டம் அழிசிங்கர், வில்லிவலம் அழிசிங்கர்னு பேரு. ரொம்ப அதாவது அந்த ஸ்லாகிச்சு சொல்வார். அதாவது மார்கழி ஆண்டாள் பாடினதே வந்து நரசிம்மருக்கு தானா. ஏன்னா மிருகசீரிஷம்னு பேர் மாசத்துக்கு. மிருக சிரசு எவன் ஒருவனுக்கு சீரிய சிங்கம்.
மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் மாறி
முதல் பாசனம் என்ன? இது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை சிங்கம்.
மதுநீர் போதுமினோ சீர்மல்கு மாய்பாடி செல்வ திருமிருகால் கூர்வேல் குழந்தை நந்தகோபன் குமரன் ஏறாந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம்.
ஃபர்ஸ்ட் பாசுரத்துலேயே சிங்கம்னுட்டா.
இளஞ்சிங்கம்.
ஸோ இளம் சிங்கம், இளம் சிங்கம். அதே மாதிரி அவ அப்பா வந்து திருத்தந்தையார் பெரியாழ்வார் பிறந்த குழந்தைக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரும், அதுக்கு பந்தனைன்னு பேர். அந்த பந்தனை, ஏன்னா நரசிம்மர் இப்போதான் தூண்லேன்னு வந்திருக்காராம், பிறந்த குழந்தை இல்லையா, அதுக்கு பந்தனை வரக்கூடாதுன்னு பல்லாண்டு பந்தனை தீர பல்லாண்டு பல்லாண்டு என்று பாடுவோமேனர். அதனால பெரியாழ்வாருக்கும் சரி ஆண்டாளுக்கும் சரி எல்லா ஆச்சாரியர்களுக்கும் ஐக்ககண்டியமாய் அத்வைதம் தொடங்கி துவைதம் வரை விசிஷ்டாத்வைதம் வரை நரசிம்மர்னா உயிர். அதனால நரசிம்ம அவதாரம் கிரேட் தான். பட் இப்போ மனுஷ்யாவதாரங்கள்னு நம்ம கம்பேர் பண்ணும்போது ராமர் கிருஷ்ணர்ல ரெண்டுத்துக்குமே சிறப்பு இருக்குன்னு நான் சொல்வேன். ஏன்னா இப்போ யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணரை சாட்சியா வச்சுண்டு பீஷ்மர் சஹஸ்ரநாமம் சொல்றார். தேவகி நந்தன சிரஷ்டா க்ஷிதீஷா பாபநாசனா சங்கபிருநந்த கீச்சக்ரின்னு எல்லாம் சொல்லி முடிக்கிறார்.
சக்கி
இந்த சஹஸ்ரநாமம், எந்த சஹஸ்ரநாமம் அம்புரா அந்த அம்பு படுக்கையிலேருந்து பீஷ்மர் சொல்லி சாட்சாத்து கிருஷ்ணர் கேட்டிருக்காரோ அந்த சஹஸ்ரநாமத்துக்கு எதுக்கு சாரம்னு அம்பாள் கேட்டபோது சிவன் சொன்னது ராமநாமம்.
ராம ராம ராமேத்தி ராமே ராம
அதனால இப்போ கிருஷ்ணாவதாரம் யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணர் மெனக்கெட்டு எல்லாம் நின்று கேட்டுவிட்டு எது சாரம்னா ராமநாமம்ங்கிறா. அப்ப ரெண்டு அவதாரங்களுமே அவ்வளவு சிறப்புடைத்தது, வெவ்வேறு ருச்சி. ராமர் ஒரே ரூல் ஃபாலோயிங் அப்படி ஸ்ட்ரிக்டா இருப்பார்னா, கிருஷ்ணர் அப்படி இல்லை, பிந்தாஸ். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் ரூல். ரூலை இவர் ஃபாலோ பண்றாரு, இவர் சொல்றதுதான் ரூல். அது இது ஒரு அவதாரம், ரூல் மேக்கர்.
ரூல் மேக்கர் அவர்.
இது வந்து கிருஷ்ணாவதாரம்ங்கிறது ஆல் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்வா, everything was loose, he could do anything. அதுதான் கிருஷ்ணாவதாரம். இது நம்ம ஒத்துன்னு இருக்கோமா? நீங்க இஸ்கான் பத்தி சொன்னதுனால ஒரு பெரிய ஒரு சம்ஸ்தாபனம், கிருஷ்ண பக்தியை பரப்பிண்டு வரா. அவர்களுக்கு பாகவதம் பகவத்கீதை கிருஷ்ணர் தான் உயிர். அந்த பக்திக்கு எதுவுமே ஈடிணை கிடையாது. ஆனா இது எல்லா மதத்தினரும் ஒத்துக்கிறாளா சனாதன தர்மத்துக்குள்ளேன்னு கேட்டா இதுல நமக்கு பின்ன ருச்சி. பரமாத்மாங்கிற ஈஸ்வரன் அவன் நாராயணனாக இருக்கின்றான்ங்கிறது ஒரு பெரும்பாலான ஒரு நம்பிக்கை. மத்வ மதத்திலேயோ விசிஷ்டாத்வைத்தத்திலேயோ ஹரிங்கிறோம் நாராயணன்கிறோம். அத்வைதத்தில் அவன் என்ன சொல்றான்னா சகுண பிரம்மம் நிர்குண பிரம்மங்கிறா. நிர்குண பிரம்மத்துல நீ பேரெல்லாம் கொடுக்காத, சகுணோபாசனத்துல நாராயணன்னு வச்சுக்கோ அப்படின்னு சங்கரர் சொல்றார். பின்னாடி வந்தவாள்ல அம்பாள்னு வச்சுக்கலாம், சிவபெருமான்னு வச்சுக்கலாம். சைவாகமத்துல சிவன் தான் எல்லாமே. ஸோ அதனால இப்போ நீங்க கிருஷ்ணர்னு ஸ்பெசிஃபிக்காக கேட்டதுனால பதில் என்னன்னா, கிருஷ்ணாவதாரம் is a loved அவதாரம், ஐககண்டியமாய் லவ் பண்ண அவதாரம். ஐககண்டியம்னா யார் யாரோ நம்ம நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். இதே அத்வைத மதத்தை பிரச்சாரம் பண்ணின்னு வந்த மதுசூதன சரஸ்வதி வங்கதேசத்தில் வாழ்ந்தவர். அவர் எல்லாம் அத்வைதத்தை பத்தி எழுதிட்டு நிர்குண பிரம்மம் ஆஹா ஓஹோன்னு எல்லாம் எழுதிட்டோ, எனது கிருஷ்ணாத் பரம் தத்துவமகம்னு ஜானேன்னு கிருஷ்ணர் தான் விட்டார். சதாசிவ பிரம்மேந்திராள் தமிழகத்தில் வாழ்ந்தவர், அத்வைத மதத்தை பிரச்சாரம் பண்ணவர். அவர் மதசிகி பிஞ்ச அலங்கிருத்த சிக்குரே மானச சஞ்சரரே, என் மனதில் சஞ்சரிப்பது மயில் பீலியை தரித்த கண்ணன்கிறார். நம்மாழ்வார் உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன், கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடப்பேனை புண்ணில் புலி பெய்தார்போர் புறம் நின் அழகு பேசாதேன்னு ஆண்டாள் சொல்றா.
நாராயண பட்டத்திரில் கிருஷ்ணர்னா உயிர். அதாவது 90வது தசகம் 91வது தசகத்தை கிருஷ்ணரை எங்கேயோ வசத்தி விடுறார். மத்வ சம்பிரதாயத்துல தாசர்வாளுக்கோ கனகதாசருக்கோ மத்வாச்சாரியாளுக்கோ கிருஷ்ணர்னா உயிர். அதே மாதிரி விட்டலன் பாண்டுரங்கன்னா அது ஒரு உயிர். இன்னைக்கும் ஸ்ரீநாத்ஜினா எல்லாரும் ரெண்டு கை கூப்பிடுவா. அந்த கிருஷ்ணர்னா there is a large base support. அதே சமயத்தில் ராமருக்கும் அவ்வளோ பெருமை இருக்கு, அவ்வளோ பெருமை இருக்கு. அதனால இதில் நம்ம கம்பேரிசனுங்கிறத விட அது வந்து ஒரு ஒரு சீசன் ஃப்ளேவர். முன்னெல்லாம் நான் சின்ன வயசுல இருக்கும் வந்து கேடிவின்னு ஒன்று உண்டு. அதில் என்ன சொல்றது, திக் திக் வாரம், இந்த மாதிரி இந்த வாரத்துக்கு கிருஷ்ணர் ஃப்ளேவர், அடுத்த வாரத்துக்கு ராமர் ஃப்ளேவராக இருப்பார். ரெண்டு பேருமே ஏன்னா தோசையே சாப்பிட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்க, போர் அடிச்சிடும். அடுத்த வாரம் அதே மாவை வச்சு இட்லி பண்ண வேண்டியது தான்
டெண்டுல்கர் வச்சு ஒரு பீரியட் ஓடும், தோனி வச்சு இன்னொரு பீரியட் ஓடும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓடும். ஆனால் அவள் ஆடுறது கிரிக்கெட்டு தான். அதே மாதிரி இவர்கள் ரெண்டு பேருமே நம் தர்மத்துக்காக இருக்கக்கூடிய அவதாரம்.
இது வந்து ரொம்ப சௌலபியமாக இருந்துச்சு, ரொம்ப நிறைய காமன் மேனுக்கு ரொம்ப பொருத்தமாக நெருக்கமாக.
ஆமாம், அதுலேயும் ஒரு ஹெல்தி டிபேட் உண்டு. கிருஷ்ணர் இடைச்சேரியில் வளர்ந்தார், எல்லாருடையும் காமனாக பழகினார், அது வசதியா. அரிஸ்ட்ரோக்ராட்டா பிறந்த ராமர் குகனோடு பழகினாரே, அவர் தானே சௌலபியம் சௌஷீல்யம்னா அதுதானே. எங்கோ இருக்கக்கூடியவர் இறங்கி வரணும். எங்கேயோ ஒரு பெரிய அரண்மனையில் இருக்கக்கூடியவர் குகனோடு ஐவரானோம் குன்று சூழ்வான் மகனுடன் அறுவரானோம்னு சொன்னது பெரிய விஷயமா.
மகனோட அறுவர்
இடைச்சேரியிலேயே பிறந்துட்டோம், அங்க வீடு வீடா போய் கோபி ஸ்திரீகளோட அதாவது இது வந்து ஒரு டிபேட் தான். இது சனாதன தர்மத்துல அலௌட். நம்ம ஜம்முன்னு டிபேட் பண்ணலாம். ஒரு 3 பேர் வந்து கிருஷ்ணனுக்கு சப்போர்ட், சாலமன் பாப்பையா இருப்பார், அவரை இவராக வச்சுன்னு
இல்லை, இந்த மதம் மாதிரி வந்து வாலியை மறைந்து நின்று ராமன் தாக்கியது சரியா அப்படின்னு 1,00,000 விவாதம் நடந்திருக்கும். அது வந்து அதை வந்து இந்த மதம் தான் அதை அலோவ் பண்ணுது.
நிச்சயமா.
அது வந்து நம்ம Ramar கடவுளையே டிபேட் பண்ணு சரியா, ராமன் சரியா வாலி சரியான்னு நம்ம எல்லா கோயில்களையும், அது கோயிலில், அது ஏதோ தீக்கா மேடையில் இல்லை, கோயில் வாசலே நம்ம அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான debate இது நம்ம நடந்துரும்.
Absolute true true, very true.
அந்த கிருஷ்ணரை பற்றி பேசினோடனே நீங்கள் மேற்கோள் காட்டின ரெண்டு விஷயங்கள் வந்து ஒன்று ஞாபகம் வருது. ஒன்று வந்து அந்த பகவத்கீதை வந்து நம்ம பார்க்க மகாபாரத காலத்தில் போர் நடக்கும்போது போருக்கு முன்னாடி திடீர்னு வந்து அர்ஜுனனுக்கு ஒரு கவலை வந்துடுது. நம்ம வந்து என்னடா சுற்றி சொந்தக்காரங்களா இருக்காங்க, இத்தனை பேரையும் கொண்டுட்டு நான் யாரடா ஜெயிக்க போகிறேன், எதை நான் ஆள போகிறேன்னு ஒரு டவுட் வருதுன்னா, அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதப்பா, இது உன்னுடைய வேலைன்னு சொல்லி சொல்கிறார். அப்போ சார் நான் இவனெல்லாம் கொன்று நான் என்ன சார் செய்ய போகிறேன் அப்படின்னா, டேய் ராஜாடா நீ, உன் தர்மண்டா இது, நீ வந்து பண்ணுறா அப்படின்னா அது முடிஞ்சிருது. ஆனால் பின்னாடி வந்தது கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு வேறு என்னென்னமோலாம் சொல்லி அது நான் யார், பிரபஞ்சம் எப்படி, பிறப்பு எப்படி, இறப்பு எப்படின்னு அது சொல்கிற ஃபிலாசபி. அது என்ன ஒரு டவுட் பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன போர் காலத்தில் எதிர் சங்கு ஊதியாச்சு, இப்போ அட்டாக் பண்ண வேண்டிய நேரத்தில் குறி வச்சவன் எதிர பூரா என் சொந்தக்காரனாக இருக்கானே கீழே போட்டான். அப்போ அவ்வளோ தூரம் ரெடியான நேரத்தில் இப்போ உட்காந்து ஒரு ஃபிலாசபி பேசினா அது வந்து புரியுமா ஏற்பாளர்? நம்ம வந்து எப்படி எக்ஸாமுக்கு 10 நிமிஷம் முன்னாடி நீங்கள் வந்து ஒரு லெக்சர் கொடுத்து பாடம் வச்சுக்கோன்னா நான் என்னதுக்கு நான் ஏற்கனவே பீதியில் இருக்கேன். அப்போ வந்து இது ஒரு இடைச்செருகல், இது ஒரு பிற்சேர்க்கை. பின்னாடி வந்தவா வந்து நமக்கு வந்து இந்த சனாதன தர்மத்தில் அதை வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வேணும். மகாபாரதம் கதையாக இருக்குது, இதில் உள்ள ஒரு தாத்பரியம் உள்ளே வந்து கொண்டு வந்தோன்னே மகாபாரத தாத்பரியம் நீங்கள் எப்படி விஷ்ணு சஹஸ்ரநாமுடைய தாத்பரியம் ராமநாமம் அப்படின்னு வச்ச மாதிரி இதுக்கு ஒரு தாத்பரியம் வந்து அந்த கீதை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படின்னா இந்த சுச்சுவேஷன், அந்த லாங்குவேஜ், இது எல்லாமே வந்து ஒரு பிற்சேர்க்கையோ அப்படிங்கிற ஒரு டவுட்டை கிளப்புறாங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
சரி, இதில் வந்து 2-3 லெவலில் இதுக்கு ஓரளவுக்கு பதில் சொல்ல பார்க்குறேன். ஒன்று, ஸ்ரீ மகாபாரதத்தில் 18 பர்வாக்களில் ஆதி பர்வா, சபா பர்வா, வனபர்வா, விராட்ட பர்வா, உத்தியோக பர்வா, இந்த 5 பர்வாக்கள் ஆன பிறகுதான் யுத்தம் ஆரம்பிக்கிறது. அதில் தான் பீஷ்ம பர்வான்னு வரும். பீஷ்மர் முதல் 10 நாள் இருந்தார். அந்த முதல் நாள்லேயே இந்த யுத்தம் பண்ணலாமா வேண்டாமா, ஏன் பண்ணணும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கு கிருஷ்ணர் பதில் சொல்லித்தான் எல்லா ஓலைகளில் நமக்கு வெவ்வேறு இடங்கள்லேருந்து ஓலை கிடைக்கும். பண்டார்கர் ஓரியண்டல் இன்ஸ்டிடியூட்னு பூனேல இருக்கு. அவ ஃபுல்லாக கிரிட்டிக்கல் எடிஷன்லாம் வச்சுருப்பா. அத்தனை ஓலைகள்லையும் பகவத்கீதை இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஒரு தியரி வைக்கிறோம், சரி இது பின்னாடி இன்சர்ட் பண்ணப்பட்டிருக்கு, இதனுடைய லாங்குவேஜும் அந்த மகாபாரதத்தோட லாங்குவேஜும் வெவ்வேறா இருக்கு. போயும் போயும் உபதேசம் பண்ணக்கூடிய கண்ணன் முதல் நாள் யுத்தத்துல யுத்த களத்திலேயா உபதேசம் பண்ணணும். இந்த கேள்விகள்லாம் கரெக்டு. ஆனா கிடைக்கக்கூடிய ஓலைகள்ல பகவத்கீதை இருக்கு, அத்தனை ஓலைகள்லையும் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இது கிரிட்டிக்கல் எடிஷன்லயே இருக்கு. ரெண்டாவது, அந்த மகாபாரதத்துக்கு வியாக்கியானம் பண்ணவர் ரொம்ப பிரசித்தமா பாவதீபம்னு ஒரு வியாக்கியானம் இருக்கு, நீலகண்டர்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். அவர் ஒரு டவுட் எழுப்பலை. ரெண்டு. மூணாவது, ஒரு 1600 1500 வருஷத்துக்கு முன்னாடி ஹிஸ்டரி படி ஒரு 5வது நூற்றாண்டிலேருந்து 8வது நூற்றாண்டு வரைக்கும் வாழ்ந்தவர்கள் தான் தமிழை பேணி பாதுகாத்து வைணவ தமிழை பக்தியை வளர்த்த ஆழ்வார்கள். அதில் திருமழிசை, இது மெட்ராஸ் பக்கத்துலேயே இருக்கு. இந்த திருமழிசையை சார்ந்த ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார்னு பேரு. பெருமாள் பின்னாடி தன் பெயரை கொடுத்ததால் திருமழிசை பிரான் பக்திசாரர்னு பேர். அவர் சாதிச்ச 2 பிரபந்தங்கள் நான்முகன் திருவந்தாதி, அதே சமயத்துல திருச்சந்த விருத்தம். அதுல கிளியரா எடுக்கிறார், அன்று பாண்டவர்கள் குழப்பம் அடைந்த நிலையில் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தவன் கண்ணன். அப்போ மகாபாரத ஓலையில இருக்கு, வியாக்கியானம் பண்ணவர் எடுத்திருக்கார், தமிழகத்துல ஆழ்வார் எடுத்திருக்கார், அத்தனை பேரும் பகவத்கீதையை ஒத்துருக்கா. கிட்டத்தட்ட சம்ஸ்கிருதத்திலேயே ஒரு 100க்கும் மேற்பட்ட வியாக்கியானங்கள் பகவத்கீதைக்கு இருக்கு. பிரசித்தமா ஆதிசங்கரர், ராமானுஜர், சுவாமி தேசிகன், மத்வாச்சாரியர் இவாள்லாம் பண்ணியிருந்தாலும் நிறைய அபினவகுப்தர், பைசாச்ச பாஷ்யம் என்னென்னவோ இருக்கு, அத்தனை பேரும் ஒத்துருக்கா. So the point I'm trying to say is,
இல்லை, அந்த கீதைக்கு வந்து வியாக்கியானம் எழுதுறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருந்திருக்கு. அதை பண்ணி
ஆசை ஒரு ஸ்டாண்டர்ட் பாண்டிஜி. அது வந்து இந்த இப்பெல்லாம் ஷெஃப் ஆகணும்னா மிஷலின் ஷெஃப்னு ஒரு டேக் கிடைக்கிறது. அதாவது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் அட்டென்ட் பண்ணிட்டார், ஓ மிஷலின் ஷெஃப் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு போகிறோமா அப்படிங்கிற மாதிரி பகவத்கீதைக்கு வியாக்கியானம் பண்ணணும். எல்லாருடைய ஒப்ஜெக்டும் அது லைஃப்ல அந்த அளவுக்கு நமக்கு ஞான பூர்த்தி வரணும். அதனால தான் அவள்லாம் அது ஒரு பிரஸ்தான திரயத்துல பகவத் கண்ணன் சொன்ன வார்த்தைக்கு நம்ம வியாக்கியானம் பண்ணணும்.
இல்லை, அது வேறு வேறு விஷயங்களை டீல் பண்ணு. நான் வந்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் தேவருக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் வந்து கீதை பற்றியே நான் தனியாக பேசணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த கேள்வி இங்கே எங்கன்னா அவ்வளோ டீப்பான ஃபிலாசபி, அதாவது எல்லாரும் வியாக்கியானம் 1000 வியாக்கியானம் ஏன் தேவைப்பட்டுச்சு? 999 ஏதோ ஒரு குறை இருக்குது, இன்னமும் எளிமையாக இன்னமும் அர்த்தம் புரியும்படியாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஆசை தானே. வேற ஒண்ணும் முன்னாடி உள்ள தப்புங்கிறது கிடையவே கிடையாது. யாருமே அது முரண்பட்டு கான்ட்ரடிக்டாக போல. நீங்கள் ஒன்று சொன்னேன், நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணேன், நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணேன். அப்படி ஒரு திருக்குறளுக்கு மூவா ஒன்று எழுதுறாரு, பரிமேலழகர் காலத்துலேருந்து எழுதியாச்சு. கலைஞர் ஒன்று எழுதுறாரு, கலைஞர் ஒன்று இல்லை சாலமன் பாப்பியா ஒன்று எழுதுறாரு. அப்போ எல்லாரும் அப்போ என்ன ஒவ்வொரு சாலமன் பாப்பையா வந்து கலைஞர்லேருந்து ஒரு 20 வருஷம் தள்ளின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த 20-30 வருஷம் வேறு வேறு ட்ரை பண்ண. அப்போ வந்து என்னென்னா இவ்வளவு டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய காம்ப்ளிகேட்டான புரிஞ்சுக்கிறதுக்கு சுலபமாக இல்லாத ஒவ்வொரு காலத்தையும் புரிய வைக்க ட்ரை பண்ண அவ்வளோ பெரிய விஷயம் அந்த இடத்துல போர் காலத்தில் அப்படிங்கிறது தான் அந்த டவுட்.
ரைட். ஸோ இதில் இப்போ ஃபஸ்ட்டு அடியேனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பகவத்கீதை மூலத்தில் இருக்கு, பெரியோர்கள்லாம் வியாக்கியானம் பண்ணியிருக்கா, அதை தமிழ் பெருமக்களும் கொண்டாடியிருக்காங்கிறத வச்சுட்டோம். எப்படி யுத்த களத்தில் சொல்லியிருக்க முடியும்னா அதுதான் கிருஷ்ணர். நீங்கள் முன்னாடி ஒரு அவதாரம் சொன்ன இல்லையா, இப்போ ராமரான அப்படி பண்ணியிருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் சொல்கிற மாதிரி எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே படித்து ரிவைஸ் பண்ணி எழுதி பார்த்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ராமர். அதாவது பர்ஃபெக்டாக இருக்கணும். கிருஷ்ணருக்கு அப்படி இல்லை, நான் சொல்கிறது எப்போ வேணாலும் சொல்லுவேன், இப்போ தான் நான் சொல்லுவேன், இப்போ தான் நான் தீர்மானம் பண்ணியிருக்கேன், நான் சர்வலோகேஸ்வரன், நான் எழுதுறது தான் ஆன்சருங்கிற மாதிரி இப்போ நான் டிசைட் பண்ணியிருக்கேன் இப்போ சொல்லணும்னு.
நான் எழுதுறது தான் ஆன்சர்.
அதுக்கு பல காரணங்கள் என்ன சொல்வான்னா, அவன் கேட்ட கேள்விக்கு இவ்வளவு விவரணமா பகவான் சொல்ல வேண்டிய அவசியக்கத்தையா? ஏன்னா அவன் கேட்ட கேள்வி நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லலை. அவன் என்ன சொன்னான்னா, இவர்களோடு சண்டையிட்டு எனக்கு என்ன லாபம்? அப்பதான் கிருஷ்ணர் சொல்றார், நீ க்ஷத்ரியன், உன் தர்மம்னா என்ன, நீ ஏன் போரிட வேண்டும்? ஒண்ணு.
அப்போ சொல்கிறச்சே இப்போ வந்து நீ சத்திரன்னு சொல்கிறச்சே வர்ணம்னா என்ன, வர்ணம் என்னது, அது எப்படி என்ன சொல்லிட்டு
ரெண்டாவது, வர்ணம்னா என்ன, வர்ணாசிரமம் என்ன, அப்புறம் வந்து சத்வரஜோதம குணங்கள்னா என்ன. ஏன்னா இப்ப சத்வகுணம் ஒசத்தினா சத்வகுணத்தோடையே ஒருத்தர் சண்டை போட முடியும், சத்வகுணம் இருந்தால் சண்டையே போடப்படாது, பிறகு எப்படி நீ சண்டை போடலாம்? இந்த கேள்விகள்லாம் வரும். அப்ப நீ அழிக்கக்கூடியது எது, அழிக்க முடியாதது எது? அப்ப ஆத்மாவை பத்தி சொல்லணும், சரீரத்தை பத்தி சொல்லணும், இந்த கேள்விகள்லாம் வருது. அப்ப இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும். பட் இதை விட ஒரு பெரிய காரணம் நம்ம வியாக்கியாத்தாக்கள்லாம் சொல்றா. அன்னைக்கு நடு சபையில அந்த பெண்மணி திரௌபதி கதறினாளாம், கிருஷ்ணா துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம். 5 பேர் இருக்கா, அவளை கூப்பிடல, யுதிஷ்டிரான்னு கூப்பிடல, பீமன்னு கூப்பிடல, அப்பா துருபதன்னு கூப்பிடல, எத்தனையோ பேர்கிட்ட முறையிட்டு பார்த்தா பதில் சொல்லல. எங்கோ இருக்கக்கூடிய ஒரு துவாரகா பட்டணத்துல என் தோழனாக இருக்கக்கூடிய கிருஷ்ணர் என்னை காப்பாத்துவர்னு ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தா. ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா, அந்த விஸ்வாசத்துல சரணாகதி பண்ணா. உடனே பகவான் வந்து ஆபத்திலே புடவை சுரந்தது திருநாமமிரேன்னு பிள்ளலோகாச்சாரியர் உயர்ந்த ஆச்சாரியன் எடுக்கிறார். அதனால அந்த புடவை வந்ததுங்கிறோம். அது கிருஷ்ணர் பின்னாடி அவளை மீட் பண்றது இப்போ இல்லை, இவெல்லாம் காட்டு கிளம்பி போயிடுறா. வனப்பர்வால கிருஷ்ணர் வந்து மீட் பண்ணுவார் திரௌபதியை. அப்போ அவ ரெண்டு பேருக்கும் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். நம்ம அதை படிக்க படிக்க நம் கண்ணிலேயே தாரதாரையா தண்ணி வரும். அதாவது அந்த திரௌபதி சொல்வோம், பாரு கிருஷ்ணா, என் லைஃப் எவ்வளவு மோசமா இருக்கு, எனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையில என்னை அவமானப்படுத்தினா ஒத்தர் எனக்காக நிக்கல கிருஷ்ணா, நீ ஒருவன் வராவிடில்.
சேலஞ்சாக
கிருஷ்ணர் வரவே இல்லை, அவருடைய நாமம் தான் இருந்தது. அப்போ கிருஷ்ணர் ஒரு வார்த்தை சொல்றார், திரௌபதி, இந்த மாதிரி உன் அவமானத்தை யார் ஏற்படுத்தினாலோ, யார் அதை கேள்வி கேட்காமல் பார்த்து கொண்டிருந்தார்களோ அவர்களை நான் அழிப்பேன். பெருமாள் சங்கல்பிச்சுட்டார். They have to lose their lives prematurely.
ரெண்டு பக்கமும்
அவ்வளோதான். ஏன்னா திரௌபதியோட 5 குழந்தைகள் போயிட்டா, அபிமன்யு போயிட்டான், கடோத்கச்சன் போயிட்டான், எவ்வளோ பேர் போயிட்டா. அப்போ தீர்மானிக்கிறார். அது என்னவா இந்த வியாக்கியாத திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் நினைக்கிற அடி எனக்கு ஞாபகம் இருக்க வைக்கும். ஒரு இடத்துல சாதிப்பார், கிருஷ்ணருக்கு மனசுல இது ஓடிண்டே இருந்துதான், ஐயோ அந்த பொண்ணு கூட்டாளே நம்மளால ஒண்ணுமே பண்ண, அவருக்கு என்ன தோன்றதுன்னா இன்னும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு. அந்த பண்ண முடியலையே பண்ண முடியலையேங்கிற ஆதங்கத்துல பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், உபனிஷத் சாரமான ரகசியத்தை மைக்க கொடுத்தா போறோம் டப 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 டபன்னு ஒப்பிச்சுட்டாராம். அதாவது அந்த கட்டத்துல இவ்வளவு சொல்ல வேண்டிய அவசியத்தே இல்லை, பண்ணு அர்ஜுனான்னு சொல்லியிருந்தா அவன் பண்ணியிருப்பான். ஆனா அந்த திரௌபதி மேல இருந்த ஒரு பரிவு, ஒரு பசு தன் கன்று மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குன்னா அப்படியே பால் சுரந்த மாதிரி கடகடகடன்னு சுரந்த உன்னதான் அப்புறம் நாக்கம் அடக்கின்றார்னு வியாக்கியாத்தா எடுக்கிறார்.
பால் சுரக்கும்.
ஐயையோ இதை போய் நம்ம சொல்லிட்டோமே, இது சாரமாச்சே அப்படின்னு நினைச்சாராம். அப்போ உபனிஷத் சாரமான கீதையை கண்ணன் சொன்னதற்கும் காரணம் திரௌபதி மேல் இருந்த பரிவு அப்படின்னு எடுக்கிறார். அதனாலதான் கொஞ்சம் மிஸ்பிளேஸ்டா இருக்கு. இவ்வளவு டீட்டெயில்டா எதுக்கு சார் இவனுக்கு உட்காந்து யுத்த களத்துல சொல்லணும்? இதுதான் ஒன்னும் அவர் நினைச்சா சொல்லுவார், அவர் நினைக்கிறது தான் சொல்.
ரொம்ப ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டார்.
ரொம்ப அப்படியே அந்த திரௌபதி தான் கண் எதிர்க்க வரா. இப்போ எவ்வளவோ ஆக்சிடென்ட்ஸ் லைஃப்ல இருக்கும்போது ஒரு அப்பா அம்மா சரியா இல்லைன்னா அந்த பாட்டி தாத்தா என்ன பண்ணுவான்னா, ஐயோ அவளை மாதிரி நீ ஆயிடக்கூடாதுன்னு அந்த குழந்தைக்கு நிறைய சொல்லின்னு வருவா. நிறைய நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன்.
Yes yes I understand.
So அந்த மாதிரி ஒரு கட்டம் கிருஷ்ணருக்கு திரௌபதினா அவ்வளவு இஷ்டம், க்ளோஸ் ஃப்ரெண்ட், தன் க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுத்தே, தான் இருந்து இப்படி ஆயிடுத்தே அப்படிங்கிற ஆதங்கம் என்ன பண்றதுன்னு தெரியல. கட்ட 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 கடன்னு ஒப்பிச்சுட்டார். அது
எங்கே டவுட்டில் வந்து போர் தொடுக்காமல் போயிடுவானோ, இவன் வந்து 100% கன்வின்ஸ் பண்ணி ஆனோ, குழப்பமே வச்சக்கூடாது.
போயிடுவானோன்னு
நான் சொன்ன அடிச்சோன்னே, ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து வெறும் புடவை தானே கொடுக்க முடிஞ்சது, அவளை அப்புறம் அழிக்க முடியலையேங்கிற ஆதங்கம், இப்போ முடிச்சிடணும்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
அப்சல்யூட்லி. இதுல ஒரு சின்ன இன்னொரு காரணமும் இருக்கு. வியாஜம்னு சொல்வா. வியாஜம்னா எக்ஸ்கியூஸ்ன்னு அர்த்தம் பாண்டேஜி. அதாவது பெருமாள் வந்து எத்தனையோ அவதாரங்கள் எடுத்திருக்கார், உபதேசம்னு தனியா பண்ணதில்லை. இப்ப ராமாயணத்திலே பார்த்தீங்கன்னா வாழ்ந்து காண்பித்தார், அவ்வளவுதான்.
லைஃபே தான் உபனிஷத்.
So there is nothing called as a ராமகீதான்னு ஒன்று கிடையாது.
வந்து மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி என்னுடைய வாழ்க்கையே பாடம், அது தனியாக நான் சொல்லணும்.
பாடம். அதனால சக்ருதேவ பிரபன்னாயன் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் ராமர் சொல்லியிருக்கார். அது ராமச்சர்ம ஸ்லோகம்னு பேர் யுத்த காண்டத்துல. வேற எதுவுமே சொல்லலை அவர். அவருக்கும் உபன்யாசகர் ஆகணும்னு ரொம்ப ஆசை பெருமாளுக்கு. ஸோ அதனால பார்த்தார், யாராவது மைக்கு கொடுப்பாளான்னு. கிருஷ்ணாவதாரம் ஏறக்குறைய முடிவடைகிற ஸ்டேஜ் வந்துடுத்து, இன்னும் அவர் உபதேசம் பண்ணலை. இந்த போர்க்களத்துல அர்ஜுனன் கேட்ட சாதாரண கேள்விகளை ஒரு வியாஜமா வச்சுண்டு, ஒரு எக்ஸ்கியூஸா வச்சுண்டு தான் சொல்ல வேண்டும்னு நினைச்சதை அத்தனையும் சொல்லிட்டார்.
Now R never இப்படின்னு ஃபுல்லாக போய் சொல்லி.
அவ்வளவுதான், ஃபுல்லா ஒப்பிச்சுட்டார்.